ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வலிகள் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் அப்படியே மாறிட்டே இருக்குது அப்படின்னாலும், இல்லை ஒரே இடத்துல வலி இருக்குது அப்படின்னாலும், வலி அப்படின்னா எதனால் வருது, ஏன், என்னங்கிறதுக்கு நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் கொஞ்சம் உங்கள் வலியை வந்து நல்லாவே கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர முடியும். அப்படிக்குரிய ஒரு ரெசிபி பார்த்தீங்கன்னா, நல்லா சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஓமம் 1 டீஸ்பூன் போட்டு கொதிக்க வைங்க. அண்ட் சுக்கு பொடி போடுங்க அதில், அது அரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பிஞ்ச் வந்து பெருங்காயம். ஸோ இதெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஒரு நாளைக்கு இருவேளை இது மாதிரி செஞ்சு குடிச்சிட்டே தொடர்ச்சியாக ஒரு மாதம் குடிங்க. அப்பப்போ இருக்கிற வலி குறைஞ்சிட்டு இருந்தாலும் வலிக்கு காரணங்கள் நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த உள்ள சரி பண்ண வேண்டிய விஷயங்களையும் இந்த ஒரு பானம் வந்து சரி பண்ணிட்டே வரும். ஸோ ஒரு மாதம் தொடர்ச்சியாக எடுங்க. அப்புறம் வலி குறைஞ்சிருச்சுன்னா விட்டுட்டு அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.